ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையில் ரெண்டு விஷயத்துக்கு மட்டும் யாருக்கிட்டையும் போய் நின்று கெஞ்சாதீங்க. அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பர்சன்ட்ட ஒருத்தங்கிட்ட ரொம்ப அன்பாக இருக்கீங்க, அவங்களும் அதே மாதிரி அன்பாக இருப்பாங்கன்னு சொல்லி யோசிக்கிறீங்க. பட் அவங்க உங்ககிட்ட அன்பாக இல்லை. அப்படிங்கிற பட்சத்தில் நீ என்கிட்ட அன்பாக இரு அன்பாக இருன்னு சொல்லி யாருக்கிட்டையும் போய் கெஞ்சிட்டு நிற்காதீங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அவங்க உங்களுக்கு உண்மையாக இல்லை, உங்களுக்கு ஒர்த்தாக இல்லைங்கிற பட்சத்தில் நான் போகிறேன் அப்படின்னு சொன்னால் விட்டுருங்க, போக விட்டுருங்க. ஏன்னா உங்கள் தன்மானத்தை இழந்து அவங்கள பிடிச்சி வச்சுட்டு இருந்தீங்கன்னா அது ரொம்பவே கஷ்டங்க. உங்கள் மேலே அன்பே இல்லாதவங்ககிட்ட போய் நீ என்கிட்ட அன்பாயிரு அன்பாயிருன்னு சொல்லி நீங்கள் கெஞ்சிக்கிட்டே இருந்தீங்கன்னு வைங்களேன், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கெடுத்துட்டு இருக்கீங்க, உங்கள் டைமை வேஸ்ட்டு பண்ணிகிட்ருக்கீங்க. இன்னொன்று என்னென்னா, உங்கள் தன்மானத்தை இழந்துட்டுருக்கீங்க. நீங்கள் எவ்வளோ தான் கெஞ்சினாலும், நீங்கள் அவங்கக்கிட்ட போய் இருந்தாலும் அவங்கக்கிட்ட இருந்து வர்றது போலியான அன்பாக தான் இருக்கணும். உண்மையான அன்புன்னா நம்ம கெஞ்சாமே வரணும், அது உள்ளுக்குள்ளே இருந்து வரணும், யாரோட வற்புறுத்தலும் இல்லாமல் வருவது தான் உண்மையான அன்பு. அதனால் யாருக்கிட்டையும் போய் உண்மையான அன்புக்காக கெஞ்சிட்டு நிற்காதீங்க. இன்னொன்று, உங்கள் தன்மானத்தை இழந்து போகாதீங்க. உங்களை விட்டுட்டு போகிறேன்னு சொன்னால் ஓகே போயிட்டு வாங்கன்னு சொல்லி வழி அனுப்பி வைங்க. அவங்கள பிடிச்சிட்டு நீங்கள் என்கிட்ட அன்பாக இருக்கணும், நீங்கள் நான் உங்கள்கிட்ட எப்படி அன்பாக இருக்கிறேனோ அதே மாதிரி நீங்கள் என்கிட்ட அன்பாக இருங்கன்னு சொல்லி நம்ம கெஞ்சி அவங்கள பிடிச்சி வச்சுருந்தா எப்படியுமே அவங்கக்கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்கிறது உண்மையான அன்பு இல்லைங்க, அது வற்புறுத்தலின் மூலமாக வரக்கூடிய அன்பு. அதனால் தன்மான மனுஷனுக்கு முக்கியம். அதனால் உங்ககிட்ட அன்பாக இல்லாதவங்கக்கிட்ட நீங்கள் நீ என்கிட்ட அன்பாக இருன்னு எனக்கு காரணம் கொண்டு கெஞ்சிட்டு போய் நிற்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, see.